ஹாய் காய்ஸ், இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு மேக்கப் பண்ண கிருஷ்ணர் எங்கள் வீட்டில் இல்லைங்க, ஆனால் ராதை இருக்காங்க. எங்கள் பாப்பாவுக்கு தான் சின்னதாக ஒரு மேக்கப் பண்ணி வீடியோ எடுத்துடணும்னு சொல்லிட்டு நாங்கள் காலையிலேயே இந்த மாதிரி மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. அவளுக்கு ராதையை கெட்டப் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம்தான் அந்த ஐடியா எங்களுக்கு வந்துச்சு. அவள் ட்ரெஸ்ஸும் அதுக்கு தக்கன மேட்சாக இருந்துச்சுங்க. ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி ஆன்லைனில் எடுத்தது இந்த ட்ரெஸ்ஸு வந்து மீஷோவில் வாங்கினது. ஆனால் இந்த 2 டைம் தான் போட்டிருக்கா. இந்த வாட்டி அவளுக்கு அது பெர்ஃபெக்டாக மேட்சாக இருந்துச்சு. சிம்பிளாக இருந்துச்சு, இருந்தாலும் நீட்டாக இருந்துச்சுங்க. அவள் மேக்கப் அவ்வளோவா விரும்ப மாட்டாள். அதனால் எங்ககிட்ட இருக்கிற அந்த ஐப்ரோ பென்சில், இந்த பொட்டு, தண்ணி பொட்டு, இதை வச்சு நான் வந்து ராதை மேக்கப் போட்டேங்க. ஆனாலும் அவளுக்கு ஓரளவு நல்லா தான் மேட்சாக இருந்துச்சு. இந்த மேக்கப் எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் வந்துச்சு. அப்புறம் வந்து நான் புதுசாக எதுவும் வாங்கலை. எங்கள் கடையில் உள்ள அந்த நகை செட்டில் உள்ள அந்த ஜிமிக்கியும் அந்த நெத்திச்சுடி மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஜுவல்ஸ் எங்கிட்ட இருந்ததே நாங்கள் போட்டுக்கிட்டோம். ஆனால் அவளுக்கு வந்து இது வந்து நல்லா பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருந்துச்சுங்க. இது போட்டுட்டு இந்த சால் வந்து தலையில் இது பண்ணி, ஆனால் கரெக்டாக மேட்சாக வந்துச்சுங்க. ஓரளவு மேட்சாக தான் வந்துச்சு. அப்புறம் வந்து ஷார்ட்ஸுக்கு ஒரு வீடியோ கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்டெப்பு மட்டும் சொல்லி கொடுத்து ஆடினா. நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு பெண் குழந்தைகளை இந்த மாதிரி டிசைன் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த ஷால்லாம் போட்டு இந்த ஒட்டியானம் போட்டோன்னே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க எங்கள் பாப்பாவுக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எப்படி இருக்காங்க எங்கள் வீட்டு ராதே. இருக்கிறதே வச்சு எப்போவுமே பெண் குழந்தைகளை ஏதாவது அலங்காரம் பண்ணி பாருங்க, ரொம்ப அழகாக வருது. அதோட கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வச்சு வீட்டில் சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி போட்டோ எடுத்தாச்சுங்க. இது எங்கள் வீட்டில் உள்ள டோர் ஸ்க்ரீனு. அது வந்து இவளுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அதோட நின்று போட்டோ எடுத்துக்கிட்டா. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள்.